இப்போது நம்ம ஒரு வேத பகுதியை நம்ம தியானிக்க போகிறோம். சங்கீதம் 80, அதுல 12வது வசனம்.
இப்பொழுதோ வழி நடக்கிற யாவரும் அதை பறிக்கும்படியாக அதன் அடைப்புகளை ஏன் தகர்த்து போட்டீர்?
இங்க சங்கீதக்காரன் ஒரு காரியத்தை சொல்றாரு. 8வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது நம்ம அழகான வாசித்தோம், கடந்த நாட்களை தியானித்தோம். எகிப்திலிருந்து ஒரு திராட்சை கொடியை கொண்டு வந்து ஜாதிகளை துரத்திவிட்டு அது நாட்டினீர் என்று சொல்லி ஆண்டவர் நம்ம எகிப்திலிருந்து கொண்டு வந்து நாட்டினார். அது என்ன, அது படர்ந்து தேசத்தை மூடியது. அப்படி இப்படி சொல்லி வரும் பொழுது 12ஆம் வசனம் சொல்றாரு, இப்பொழுது வழி நடக்கிற யாவரும் அதை பறிக்கும்படியாக அதன் அடைப்புகளை ஏன் தகர்த்து போட்டீர் என்று சொல்லி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில சில அடைப்புகள் திறக்கப்பட்டு இருக்கிறது. அடைப்புகள் ஏன் திறந்தது? இங்கு சங்கீதக்காரர் சொல்லும் பொழுது ஏன் இந்த அடைப்புகள் எல்லாம் தகர்த்து போட்டீர் கேட்கிறார். இந்த ஆண்டவர் தான் இந்த அடைப்புகளை தகர்த்து போட்டாரா, அல்லது நம்முடைய தேவனுக்கு பிரியமில்லாத துர்க்கிரியனால அடைப்புகள் திறந்து விட்டதா என்பதுதான் இந்த காலை வேளையில நாம் கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. நிச்சயமாய் ஆண்டவர் அடைப்புகளை திறந்து போடுகிறது இல்லை. ஆண்டவர் திறப்பானவர்களை அடைக்கிறவர் என்பதுதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் அந்த அடைப்புகள் திறக்கப்பட்டிருக்கும் பொழுது, இந்த அடைப்புகள் திறந்திருக்கும் பொழுது என்ன உண்டாகும் என்று சொன்னால், சத்துரு உட்புகுந்து விடுகிறான். யோபு புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10 வாசித்தீங்கன்னா, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. இதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். அவர் அடைப்புகளை திறந்து விடுகிற தேவன் அல்ல, அவர் எனது அடைக்கிற தேவன். ஒருவேளை இந்த காலை வேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் என்னுடைய வாழ்க்கையில ஏன் என்னுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம், ஏன் என் உழைப்புகள் எல்லாம் நஷ்டப்படுகிறது, என் ஆசீர்வாதங்கள் எல்லாம் இன்னொருவன் ஏன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான் என்று ஒருவேளை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால், நாம் நிச்சயமாக நமக்கு அவசியம் நம் வேலையடைக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆண்டவர் நிச்சயமாக அந்த அடைப்புகளை திறந்து வைக்கிறது இல்லை, நிச்சயமாய் அவர் மூடுவார். எனவே ஆண்டவர் சமூகத்துல என்ன செய்யணும், அதை ஆண்டவர் சமூகத்தில் கேட்கணும். இந்த சங்கீதக்காரன், அப்பா ஏன் ஆண்டவரே இந்த அடைப்புகளை திறந்துட்டீங்கன்னு கேட்கிறார். ஏசாயா புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, இப்பொழுதும் நான் என் திராட்சை தோட்டத்திற்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன், அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும், அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போகும். ஏன் இந்த ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லுகிறார்? அழகா சொன்ன திராட்சை செடியை தான் பற்றி தான் நம்ம படிச்சுட்டே வரோம். இங்கே திராட்சை கொடியையும் திராட்சை தோட்டத்தை பற்றி தான் படிச்சுட்டு வரோம். அந்த சங்கீதக்காரன் சொல்லிட்டு வர்றாரு. இங்கே ஏசாயா 5:5 தீர்க்கதரிசி சொல்றாரு, இப்போதும் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, இப்போதும் நான் என் திராட்சை தோட்டத்திற்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன், அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும், அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போகும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த காலை வேளையில இது ஆண்டவரே சொல்லுகிற காரியம். நான் என்ன செய்வேன்? அதை அடைப்புகளை என்ன செய்வேன்? தகர்த்து போடுவேன். வேலி என்ன செய்வேன்? நான் எடுத்து போடுவேன். அப்படி என்றால் நீங்கள் நானும் சொல்லணும், ஆண்டவரே அடைப்புகளை தகர்த்து போட்டுறாதீங்க, வேலியை எடுத்து போட்டுறாதீங்க. இந்த வேலியை எடுத்து போட்டால், அடைப்புகளை தகர்த்து போட்டால் ஈஸியாக சத்துரு வந்து நம்முடைய குடும்பத்தை அழித்து விடுவான், பிள்ளைகளை அழித்து விடுவான் என்பது உங்களுக்கு எனக்கு தெரியும். ஒரு வீடு அல்லது ஒரு தோட்டத்தில் வேலி சரியில்லை என்று சொன்னால் யாரும் வந்து திருடி கொண்டு போவார்கள். திருடன் வந்து அதை மிதித்து போடுவான் அல்லது திருடி போவான் என்று சொல்லிப்பார். அப்படி என்றால் ஒரு தோட்டத்திற்கு வேலி அவசியம், ஒரு குடும்பத்திற்கு வேலி அவசியம் என்பதுதான் அறிந்திருக்கிறோம். எனவே ஆண்டு சமூகத்தில் இந்த காலை வேளையில் நீங்கள் நான் கேட்க வேண்டியது அவசியம். ஏன் ஆண்டவரே என் வேலையை ஆண்டவரே நீ தகர்த்து போடாதீங்க என்று சொல்லி. அதற்கு சில காரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால், ஆண்டவரை நான் அர்ப்பணிக்கிறேன், நான் வந்து அதை மனம் திரும்புகிறேன், என்னை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க என்று மன்றாடினால் நிச்சயமாக ஆண்டவர் உதவி செய்வார். தாவீதுக்கு செய்த பாவத்தின் நிமித்தமாக அந்த இரட்சணிய சந்தோஷத்தை இழந்து இருக்கிறதை உணர்ந்து சொல்றாரு, இரட்சணிய சந்தோஷத்தை மீண்டும் எனக்கு தாருங்க என்று சொல்லி. நண்பானவர்களே, ஒருவேளை நம்முடைய நிர்விசாரம், நம்முடைய பாவங்கள் ஒருவேளை அடைப்பை அல்லது வேலியை பிடுங்கி போடுவதற்கு காரணமாக இருக்குமானால், நான் உணர்வடைந்து ஜெபித்தால் நிச்சயம் என்ன செய்வாரே, கர்த்தர் மாற்றுவார். சங்கீதம் 89:40-41. அவன் மதில்களை எல்லாம் தகர்த்து போட்டு அவன் அரணான ஸ்தலங்களை பாழாக்கினீர். வழிநடக்கிற யாவரும் அவனை கொள்ளையிடுவார்கள், தன் அயலானுக்கு நிந்தையானான் என்று சொல்லிப்பார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்முடைய அவருடைய கரத்துக்குள்ளால மறைத்து நம்மளை என்ன செய்திருக்கிறாரு? பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஒரு கரத்துக்குள்ளால இருக்கிறோம், சத்துரு நம்மளை பறித்து கொள்ள முடியாது. அவருடைய தோட்டத்துக்குள்ளால் அடைக்கப்பட்ட வேலியில் இருக்கிறோம். எனவே எந்த சத்துரு வர முடியாது. பாருங்க, பாவம் செய்த போது ஆதாம ஏவாளையும் துரத்தி விட்டு அவரை தோட்டத்திற்கு காவல் காக்கும் தூதனையும் வைத்து வேலி வைத்து அதை பாதுகாத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கு முன்பாக பார்த்தீங்களா, அவன் செய்த பாவத்து நிமித்தமாக தான் துரத்தப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். துரத்தப்படும் பொழுது வேலி பாதுகாப்பில்லாத ஒரு உலகத்தில் வாழ்கிற சூழ்நிலை உண்டாகிறது. எனவே இந்த காலை வேளையில கேட்கணும், எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்திற்கும் ஒரு வேலியை வைங்க ஆண்டவரே, அடைப்பை உடைத்து போடாதீங்க, அது அடைக்கப்பட்டிருக்கட்டும், வாசல் அடைக்கப்பட்டிருக்கட்டும், பாதுகாப்பு இருக்கட்டும். நெகேமியா ஆண்டு சமூகத்தில் மன்றாடி செபிக்கும் பொழுது, என் ஜனங்கள் வாசல்கள் திறந்திருக்கிறது, மதில்கள் உடைந்திருக்கிறது, ஜனங்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று சொல்லி கதறி அழுது தேவ சமூகத்தில் மன்றாடி ஜெபிக்கிறத நம்ம நெகேமியா அந்த புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஜெபத்தை ஜெபித்த போது கர்த்தர் என்ன செய்தாரு? ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்து அந்த உடைக்கப்பட்ட அந்த மதில்களை, திறந்திருக்கின்ற வாசல்கள் எல்லாம் அடைத்து ஒரு பாதுகாப்பை உண்டாக்க முடிந்தது என்று சொன்னால், நீங்கள் நானும் தேவ சமூகத்தில் நெகேமியா போல ஜெபிப்போமானால் ஒரு பெரிய பாதுகாப்பை, ஒரு விடுதலையை நம்முடைய குடும்பத்திற்கு நமக்கு தந்து அன்று ஆசீர்வதி.